வாசிப்பின் முக்கியத்துவம். முன்னுரை. வாசிப்பது என்பது ஒரு நல்ல பழக்கம் மட்டுமல்ல, அது ஒரு அறிவின் திறவுகோலாகும். புத்தகங்களை வாசிப்பதன் மூலம் மனிதனின் எண்ணங்கள் விரிவடைகின்றன. பள்ளி வயதிலேயே வாசிப்பு பழக்கத்தை உருவாக்குவதால் மாணவர்கள் அறிவும் ஆளுமையும் பெற்றுத்தரும் வாய்ப்பு அதிகரிக்கிறது. வாசிப்பின் வரலாறு. முன்னோர் காலங்களில் வாய்மொழி மூலம் அறிவு பரவியது. ஆனால் எழுத்து வந்தவுடன் வாசிப்பு முக்கியமான ஒரு பழக்கமாக மாற்றப்பட்டது. இன்று உலகம் முழுவதும் நூலகங்கள், ஆன்லைன் வாசிப்பு பதிப்புகள் மூலம் தகவல்கள் பகிரப்படுகின்றது. வாசிப்பின் பயன்கள். ஒன்று, அறிவை அதிகரிக்கிறது. புத்தகங்கள், கட்டுரைகள், பத்திரிகைகள் போன்றவற்றை வாசிப்பதன் மூலம் நம்முடைய அறிவும் தகவலும் விரிவடைகிறது. இரண்டு, மொழி நுணுக்கம் அதிகரிக்கிறது. தினசரி வாசிப்பால் சொற்களின் புழக்கம், இலக்கணம், எழுத்து நடை போன்றவை மேம்படுகின்றன. மூன்று, தன்னம்பிக்கை உருவாகிறது. வாசிப்பதன் மூலம் ஒருவரின் அறிவும் பேச்சுத்திறனும் மேம்படும். இது தன்னம்பிக்கையை தூண்டும். நான்கு, படைப்பாற்றலை வளர்க்கிறது. கற்பனை உலகம், கதைகள், கவிதைகள் போன்றவற்றை வாசிப்பதன் மூலம் குழந்தைகளில் படைப்பாற்றல் உருவாகிறது. ஐந்து, மன அமைதிக்கு வழி. நல்ல புத்தகங்களை வாசிப்பது மனதிற்கு ஓய்வை தரும், மன அழுத்தத்தையும் குறைக்கிறது. இணைய உலகம் மற்றும் வாசிப்பு. இன்றைய டிஜிட்டல் யுகத்தில் வாசிப்பு மாறுபட்ட முறையில் கிடைக்கிறது. ஆனாலும் புத்தக வாசிப்பில் உள்ள தனிச்சுவை மாறாத ஒன்று. ஆன்லைன் புத்தகங்கள், இ புக்ஸ், பிடிஎஃப் ஆகியவையும் வாசிப்பை ஊக்குவிக்கின்றன. மாணவர்கள் வாசிக்க வேண்டியவை: நீதிக்கதைகள், அறிவியல் புதினங்கள், வாழ்க்கை முன்னேற்ற புத்தகங்கள், வாழ்க்கை வரலாறுகள். வாசிப்பை ஊக்குவிக்க வேண்டியவை. ஒன்று, வீடுகளிலும் பள்ளிகளிலும் வாசிப்பு நேரம் ஒதுக்க வேண்டும். இரண்டு, தினமும் குறைந்தது பதினைந்து நிமிடம் வாசிக்க ஊக்குவிக்க வேண்டும். மூன்று, பெற்றோர்கள் குழந்தைகளுடன் சேர்ந்து வாசிக்கலாம். நான்கு, வாசித்ததை பகிரும் பழக்கம் வளர்க்க வேண்டும். முடிவுரை. வாசிப்பது அறிவின் வாசல். அது ஒரு மனிதனின் எண்ணங்களை மேம்படுத்தும், திறமைகளை வளர்க்கும், வாழ்க்கையில் உயர்த்தும் வழியாகும். எனவே அனைவரும் வாசிப்பு பழக்கத்தை வளர்க்க வேண்டும். வாசிப்பது வெற்றி தரும். எழுதுவது வாழ்வை மாற்றும்.